ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden தமிழ் channel. நான் உங்கள் பானு. மாடி தோட்டத்தில் இப்போ வரைக்கும் கலக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூக்களோட அறுவடை தாங்க. சம்மரில் சாமந்தி பூ கலக்கிக்கிட்டு இருக்கு நம்ம தோட்டத்தில். எல்லோ மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக பூக்கலைங்க, கொஞ்சமாக பூக்குது. மற்றபடி ரெண்டு colour, yellow colour, purple colour ரெண்டுமே பூத்து குலுங்குது. வழக்கம் போல் நித்திய மல்லி, மல்லிகைப்பூ. அப்புறம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கிற இன்னொரு அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா விதவிதமான வெண்டை அறுவடை, அப்புறம் கத்திரி அறுவடை, சுண்டைக்காய், அப்புறம் மாடித்தோட்டம் சாச்சு அவங்கக்கிட்ட நான் வந்து வாங்கின கோவக்காய் கட்டிங், அப்புறம் காய்க்காத லெமன் செடியில் காய்கள் வந்திருக்கு. ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம Banu Organic Garden சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பறிச்சுட்டு இருக்கிறது சுண்டைக்காய்ங்க. நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், கம்போஸ்ட்லேருந்து எனக்கு இது கிடச்சிது அப்படின்னு. கம்போஸ்டிங்லேருந்து தானாக கிடச்ச சுண்டைக்காய் செடி. இதுக்கு முன்னாடி நான் சுண்டைக்காய் 3 செடி வச்சுருந்தேங்க, அது எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் கம்போஸ்டிங்லேருந்து தானாகவே கிடச்சிது. அந்த செடியில் இன்றைக்கி புளிக்குழம்புக்கு கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கிட்டேன். இந்த வெண்டை வந்து நாட்டு வெண்டை. என்ன வெண்டைன்னு கேட்டிருந்தேன் போன தடவை நான் கமெண்ட் செக்ஷனில். ஒரு சகோதரி நாட்டு வெண்டைன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா வெண்டையிலையும் 5 விதை இருக்கும்னா இதில் 6 விதை, துளைகளோட 6 விதை இருக்குது. குழக்குழப்பு தன்மை வந்து மற்ற வெண்டையை கம்பேர் பண்ணும்போது அதிகமான குழக்குழப்பு தன்மைங்க இதில். ரொம்ப சூப்பராக இருக்குது. போட்ட உடனே வெந்துருங்க இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புல. இதில் பறிக்கிற காய்கறிகள்லாம் சமைக்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்கும். எனக்கு பானு கைமணம் அப்படின்னு ஒரு குக்கிங் சேனலும் இருக்குது. நிறைய ரெசிபிஸ் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம குக்கிங் சேனலையும் பார்த்து அந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இடையில இடையில நான் உங்களுக்கு முடிஞ்சப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ கோவக்காய் பறிக்கிறேன் பாருங்கள். இந்த மாடித்தோட்டம் சாச்சுக்கிட்ட இந்த வாங்கின கோவக்காய் அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். அவங்க கூட சொல்லியிருப்பாங்க வீடியோவில், என் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாடிக்கு வந்தால் என் பையன் அப்படியே பச்சையாகவே சாப்பிடுவான், வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அசல் வெள்ளரிக்காய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க அந்த கோவக்காய். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து கோவக்காய் கட்டிங் வேணும்னா மாடித்தோட்டம் சாச்சு சேனலில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்புவாங்க. நான் அப்படி வாங்கி தான் வச்சு தொடர்ந்து அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள் அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால பந்தல் வசதி இல்லைங்க, இங்கே வச்சுக்கிறதுக்கே அலோவ் பண்ணலை என்ன செடிகள்லாம்.
காட்டு எலுமிச்சங்காய் பெருசு ஆயிடுச்சு பாத்தியா?
எப்படியோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளை கம்மி பண்ணி இப்போ 100 150 தொட்டி வச்சுருந்தேங்க.
எலுமிச்சங்காய் காய்.
இப்போ நான் 100 தொட்டிக்குள்ளே தான் வச்சுருக்கேன். சின்ன தோட்டம் தான். லெமனில் பூக்கள் வந்து காய்கள் பிடிச்சிருக்கு. அடுத்த வீடியோவில் லெமன் செடியை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். பச்சை கத்திரியும் தொடர்ந்து கலக்கிக்கிட்டே இருக்குங்க. காய்கள் கிடச்சிக்கிட்டே இருக்குது கத்திரிக்காயில். இந்த சம்மரில் நீங்கள் வெண்டை, கத்திரி, தக்காளி எல்லாமே ட்ரை பண்ணலாம். நித்திய மல்லிப்பூ, மல்லிகைப்பூ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கை கிடச்சிக்கிட்டே இருக்குது. எல்லோ சாமந்தி பூச்செடி தான் இந்த தடவை என்னவோ தெரியல, எனக்கு சரியாகவே வரலைங்க. அதிகமான பூக்கள் பூத்துது ஒரு வருடம், போன வருடம். இந்த வருடம் இது அதிகமாக பூக்கலை. அதாவது மொட்டு கூட எக்கச்சக்கமாக ஆச்சுதுங்க, ஆனால் அத்தனையும் மலர மாட்டேங்குது. இந்த வெயில்லையும் ஏதோ சுமாராக அதுலேருந்து பூக்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சீசன் வந்து முடிய போகிற சீசன்.
சீசன் எண்டிங்கில் இருக்கோம் நம்ம. இந்த பர்பிள் கலரும் வெயிலில் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கண்டிப்பாக நிழல் இருக்கிற இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள். நிழல் பாங்கான இடத்துல வச்சிங்கன்னா ஏதோ கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். இந்த ஏப்ரல் எண்டோட இந்த சீசன் எண்டிங்க, இதுக்கப்புறம் பூக்காது. நம்ம இதை ப்ரூன் பண்ணி ஓரமாக நிழலில் வச்சுட்டு உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் சீசனுக்கு இதை நம்ம கொண்டு போக முடியும். செடியாகவே அப்படியே வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். இன்றைக்கி 2 கலர் சாமந்தி அறுவடை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு தொட்டிலையும் இந்த பர்பிள் கலர் கட்டிங்ஸ் வச்சு ப்ராபகேட் பண்ணி சக்ஸஸ் ஆகிருக்கு பாருங்கள். சாமந்தி பூச்செடி பதியம் வைக்கும் முறை அப்படின்னு தொடர்ந்து ஃபெயிலியரா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பதியம் அதே மாதிரி வைங்க. ஆனால் இந்த சம்மரில் ட்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் கஷ்டம் அது வர்றது. வின்டரில் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் 100% சக்ஸஸ் கிடைக்கும். பூ கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அதான் நான் உங்களுக்கு சொன்னேன். தக்காளி செடியிலையும் பாருங்கள் நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ஏதோ கொஞ்சமாவது தொட்டிகள் ஒரு 50 தொட்டி 20 தொட்டியாவது வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டம் வச்சு பாருங்கள். இயற்கை சார்ந்த ஒரு தற்சார்பு வாழ்க்கை. தற்சார்பு வாழ்க்கை கண்டிப்பாக இன்றைய காலகட்ட சூழலுக்கு நமக்கு கண்டிப்பாக தேவை. எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கம்போஸ்டிங் வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.